ஓடம் உள்ள போதலோ ஓடியே உலாவலாம் என்கிறார். இந்த மனிதர்கள் என்ன செய்கிறார்கள்? இந்த உடம்பை வெறும் கருவி என்று கருதாமல் இந்த உடம்பிலேயே இருப்பதை ஒரு மகிழ்ச்சியாக நினைக்கிறார். இந்த உடம்பில் இருக்கிற உயிருக்குள்ளே இறைத்தன்மை நிறைந்திருக்கிறது என்று அறிந்ததற்கு பிறகு இந்த உடம்பை நான் பேணி பாதுகாக்க தொடங்கினேன் என்று திருமூலர் அருளுகிறார். உடம்பினை முன்னம் இழுக்கென்று இருந்தேன், உடம்பினுக்குள்ளே உருபொருள் கண்டேன், உடம்புலே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யான் எருந்து ஓம்புகின்றேனே. இந்த உடம்பை நான் பராமரிக்க தொடங்கிவிட்டேன் என்று சொன்னார். ஓடம் உடைந்த போது ஒப்பில்லாத வெளியிலே அங்கு என்ன ஆகுமாம்? ஆடுமில்லை கோலும் இல்லை யாரும் இல்லை ஆனதே. அந்த இடத்தில் விடப்பட்ட நிலையில் அந்த உயிர் இருக்கிறது. இந்த உடம்புதான் நான் என்ற அடையாளம். அந்த உடம்பை கொண்டு சேகரித்த சொத்து பத்து பெரிய பெரிய மதிப்புகளினுடைய அடிப்படையில் இது என்னுடையது என்கிற அடையாளம். இது எதுவுமே இல்லாமல் ஆடும் இல்லை கோலும் இல்லை யாரும் இல்லை என்ற நிலைக்கு அந்த உயிர் போகிறது. தெய்வத்தமிழ் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். சித்தர் சிவவாக்கியர் அருளி இருக்கக்கூடிய அற்புதமான பணுவல்கள் வாழ்க்கையில் இகவாழ்வுக்கும் வழிகாட்டுபவை, இம்மையை தாண்டிய மறுமைக்குமான நெறிகளை சொல்பவை என்கிற முறையில் அந்த பாடல்களை நாம் தொடர்ந்து சிந்தித்து வருகின்றோம். இந்த உலகில் எல்லாவற்றையுமே கருவிகளாக காண்பதற்கு நம்முடைய பெரியவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். பணம் என்பது என்ன என்று கேட்டபோது திருவள்ளுவர் சொன்னார், அது ஒரு கருவி என்றார். அது எப்படி கருவி? உன்னுடைய பகைவன் அவனுக்கென்று ஒரு திமிர் இருக்கும், அதை அறுப்பதற்கு உனக்கு ஒரு கருவி வேண்டும் இல்லையா, அதற்காகவாவது நீ பணத்தை சேர்க்க வேண்டும் என்று வள்ளுவர் சொன்னார். செய்க பொருளை செருணர் செருக்கறுக்கும் எஃகு அதனில் கூரியது இல் என்றார். அவன் அகந்தையை அறுப்பதற்கு அதைவிட கூர்மையான ஒரு ஆயுதம் கிடையாதுங்கிறார். அப்படியானால் எல்லாமே கருவிகள் தான். இன்னும் சொல்ல போனால் இன்னும் ஆழ்ந்த நிலையில் புனிதமான சில அம்சங்கள் கூட சாதனங்கள் என்று பேசப்படும், சமய சாதனங்கள் என்று பேசப்படும். இதை நாம் சொல்வதற்கு காரணம் என்னவென்றால், சிவவாக்கியர் இந்த உடம்பை ஒரு கருவி என்கிறார். இந்த உடம்பு ஒரு ஓடத்தை போன்றது.
அந்த ஓடம் என்ன செய்கிறது? ஒரு கரையிலிருந்து மறுகரைக்கு ஒரு ஓடம் போவது போல் இம்மையிலிருந்து மறுமையில் கொண்டு போய் நம்மை சேர்ப்பதற்கான கருவியாக இந்த உடம்பாகிய ஓடம் இருக்கிறது. அப்போ பொதுவா உடம்பு ஒரு மிகை, அது ஒரு மாயை, உயிரெருக்கல் உற்றார்க்கு உடம்பு மிகை என்றெல்லாம் திருவள்ளுவர் சொல்லுகிறாரே, அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட சித்தர்கள் முதலில் ஒரு கட்டத்தில் உடம்பை நிராகரித்தார்கள். பின்னர் இறைத்தன்மையை அடைவதற்கான கருவி உடம்பு என்பதை ஒப்புக்கொண்டு அதை எப்படி பேண வேண்டும் என்று நமக்கு கற்றுக் கொடுத்தார்கள். பிராணாயாமம், யோகம் என்றெல்லாம் நமக்கு கற்றுக் கொடுத்தார்கள். இதை ரொம்ப தெளிவாக திருமூலர் சொல்லுகிறார். ஒரு காலகட்டத்திலே இந்த உடம்பு ஒரு பெரிய சுமை, அது ஒரு அழுக்கு, அது ஒரு இழுக்கு என்றெல்லாம் நினைத்தேன். ஆனால் இந்த உடம்புக்குள்ளேதான் என் உயிருக்குள்ளே இறைவன் இருக்கிறான் என்பதை உணர்ந்தேன். இந்த உடம்பில் இருக்கிற உயிருக்குள்ளே இறைத்தன்மை நிறைந்திருக்கிறது என்று அறிந்ததற்கு பிறகு இந்த உடம்பை நான் பேணி பாதுகாக்க தொடங்கினேன் என்று திருமூலர் அருளுகிறார். உடம்பினை முன்னம் இழுக்கென்று இருந்தேன், உடம்பினுக்குள்ளே உருபொருள் கண்டேன், உடம்புலே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யான் எருந்து ஓம்புகின்றேனே. இந்த உடம்பை நான் பராமரிக்க தொடங்கிவிட்டேன் என்று சொன்னார். அப்போ இந்த உடம்பு அதை ஒரு ஓடத்துக்கு உவமையாக சொல்லுகிறார், அல்லது ஓடத்தை உடம்புக்கு உவமையாக சொல்லுகிறார் சிவவாக்கியர். ஓடம் ஒரு கரையிலிருந்து மறுகரைக்கு அழைத்து போகும். இம்மை என்கிற இந்த பிறவி, இந்த வாழ்க்கை, உலக வாழ்க்கை என்கிற ஒரு கரையிலிருந்து இந்த பிறவியாகிய நதியை கடந்து மறுமை, மரணமிலா பெருவாழ்வு என்கிற நிலையை நோக்கி நம்மை அழைத்து செல்லக்கூடிய கருவி எது? உடம்பு. ஓடம் உள்ள போதலோ ஓடியே உலாவலாம் என்கிறார். இந்த மனிதர்கள் என்ன செய்கிறார்கள்? இந்த உடம்பை வெறும் கருவி என்று கருதாமல் இந்த உடம்பிலேயே இருப்பதை ஒரு மகிழ்ச்சியாக நினைக்கிறார்கள். அதனுடைய விளைவு என்ன ஆகிறது? தொடர்ந்து பிறவி எடுத்துக்கொண்டு வெவ்வேறு ஓடங்களிலே உலாவிக் கொண்டே இருக்கிறார்கள். இங்கிருந்து அங்கு போகிறார்கள், அங்கிருந்து இங்கு போகிறார்கள். போக வேண்டிய இடத்துக்கு போய் சேர்ந்ததாக தெரியவில்லை. ஒரு கட்டத்தில் ஒரு தெளிவு பிறந்த பிறகு இது வெறும் கருவிதான், இந்த பயணத்தை நிறைவு செய்வதற்கு இது நமக்கு துணையாக இருக்கிறது, அதற்காக இந்த பயண சுகத்திலேயே நாம் அமிழ்ந்திருக்க கூடாது என்கிற தெளிவு வருகிற போது ஒரு மனிதனுக்கு ஆன்மீக தேடல், உயிர் தேடல், ஆன்ம தேடல் தொடங்குகிறது. அப்ப சொல்லுகிறார், ஓடம் உள்ள போதலோ ஓடியே உலாவலாம். பக்குவம் வந்த பிறகு ஓடம் உள்ள போதலோ உறுதி பண்ணி கொள்ளலாம் என்கிறார். இந்த உடம்பு அதை விட்டு உயிர் போவது என்பதெல்லாம் இரண்டு நிலைப்பட்டது. என்னுடைய குருநாதர் சத்குரு அவர்கள் சொல்லுவார்கள், ஒரு மனிதன் முறையான மரணத்தை எய்தாமல் ஒரு மாரடைப்பிலே இறந்தாலும் கூட அந்த உடம்பை பேணாததால் வந்த மரணம், அதுவும் உரிய பருவ மரணப்பருவம் வருவதற்கு முன்பே எய்திய மரணம்தான் அதுவும் என்று சொல்லுவார். அப்படியானால் அது உடம்பை உடைத்து கொண்டு உயிர் ஏதோ ஒரு காரணத்திற்காக வெளியேறுகிறது. அது ஒரு விபத்தாக இருக்கலாம், தற்கொலையாக இருக்கலாம், அல்லது உடலை சரியாக பேணாததால் வரக்கூடிய நோய்கள் காரணமாக இருக்கலாம். உங்களுக்கு சமஸ்கிருத மந்திரங்களிலே சொல்லுவார்கள், ஒரு வெள்ளரி பழம் முறையாக பழுத்து அந்த கொடியிலிருந்து உதிர்வது போல் உடம்பிலிருந்து உயிர் போவதுதான் முறையான மரணம். அப்படி இறக்கக்கூடியவர்கள் மறுபடி பிறக்க மாட்டார்கள், இல்லையா? ஆனால் அந்த உடம்பை நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் அதில் ஓடி உலவ வேண்டும் என்று விரும்பினாலும் கூட இந்த உடம்பு என்று ஒன்று இருந்தால்தான் அதை உறுதி பண்ணி கொள்ள முடியும். சிவவாக்கியர் என்ன சொல்கிறார்? ஓடமுள்ள போதலோ ஓடியே உலாவலாம், ஓடமுள்ள போதலோ உறுதி பண்ணி கொள்ளலாம், ஓடம் உடைந்த போது ஒப்பில்லாத வெளியிலே. இந்த உடம்பை தாண்டி உயிர் வெளியே போய்விட்டதென்றால் அது வெளியிலே சிறகடிக்கிறது, ஒப்பில்லாத வெளியிலே சிறகடிக்கிறது. நாம் பார்த்த திறந்த வெளி என்பது என்ன? ஒரு பள்ளி சிறுவனுக்கு அவன் பள்ளி மைதானம் ஒரு திறந்த வெளி, ஒரு விளையாட்டு வீரனுக்கு அந்த விளையாட்டு அரங்கம் ஒரு திறந்த வெளி, ஆகாயத்தில் விமானத்தில் பறக்கிறவனுக்கு அவன் பார்க்கிற அந்த பரப்பளவு ஒரு வெளி. ஆனால் இந்த உயிர் சிறகடிக்கக்கூடிய வெளி இருக்கிறதே, அது ஒப்பில்லாத வெளி என்கிறார். ஓடம் உடைந்த போது ஒப்பில்லாத வெளியிலே அங்க என்ன ஆகுமாம்? ஆடும் இல்லை, கோலும் இல்லை, யாரும் இல்லை ஆனதே. அந்த இடத்தில் விடப்பட்ட நிலையில் அந்த உயிர் இருக்கிறது. இந்த உடம்புதான் நான் என்ற அடையாளம். அந்த உடம்பை கொண்டு சேகரித்த சொத்து பத்து பெரிய பெரிய மதிப்புகளினுடைய அடிப்படையில் இது என்னுடையது என்கிற அடையாளம். இது எதுவுமே இல்லாமல் ஆடும் இல்லை, கோலும் இல்லை, யாரும் இல்லை என்ற நிலைக்கு அந்த உயிர் போகிறது. அப்படியானால் மனிதன் உடம்பை ஒரு கருவியாக கொண்டு அந்த கருவியிலிருந்து உரிய பருவத்தில் முறையாக வெளியேறி மீண்டும் பிறவாத நிலையை எய்த வேண்டும் என்பதை இந்த உடலை ஓடத்தோடு உவமைப்படுத்துவதன் மூலம் சிவவாக்கியர் நமக்கு நினைவுபடுத்துகின்றார்.